ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் டெய்லி பத்து வீடியோ போடுறேங்க. அதில் ஒம்பது வீடியோ இலக்காயை பற்றி தான் போடுறேன். ஏதோ ஒன்று ரெண்டு தான் என்னை பற்றி போடுறேன். என்னை பற்றி போடணுன்னா எனக்கு நிறையா வியூவர்ஸ், நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் நான் என்னை பற்றி போட முடியும். அது வரைக்கும் இப்படி இலக்காயை பற்றி தான் போடுவேன். எனக்கு வேறு எந்த டாபிக்கும் இல்லை பேசுகிறதுக்கு, சரிங்களா? நான் பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் ஆஃபீஸில். ஃப்ரீயாக இருக்க டைம், ரிலாக்ஸேஷன் டைமில் தான் நான் வீடியோ போடுறேன், சரிங்களா? தப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. என்ன தப்புன்னு எனக்கு சொன்னீங்கன்னா அதை ஆராய்ந்து தெரிந்து பிரித்து பார்த்து கரெக்ட் பண்ணிக்கிறேன், சரிங்களா? நிறைய பேர் பார்க்க மாட்டேங்குது இந்த வீடியோ. ஏன்னா இது அந்த இலக்காயை பற்றி நான் போடல, இது ஜென்ரல் வீடியோவாக தான் நான் போடுறேன். ஜென்ரல் தாட்ஸ் மட்டும்தான் போடுறேன். செல்ஃப் வீடியோ, செல்ஃபி வீடியோ, சரிங்களா? ரொட்டீன் விலாகு மொக்கையாக இருக்குது சேனலெல்லாம் பார்க்க பார்க்க. இந்த தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் வீட்டில் வேலை செய்யாத, வீட்டில் யாரும் சோறாக்கி திங்காத மாதிரியே வீடியோஸ் எல்லாம் நிறையா போ வீட்டில் ஆக்கிற சோறு, நார்மலாக சோறு, தண்ணி, குழம்பு, இது எல்லாம் வீடியோவை போட்டு அதுக்கு வியூஸ் போகுது, அதுக்கு லைக்ஸ் வருது, அதுக்கு ஒரு எமோஷ்னல் பாண்டிங் கிடைக்கிது, ஒரு குவாலிட்டி, ஒரு தரம். அடுத்த கட்டத்துக்கு என்ன என்னென்ன வீடியோஸ் யாருமே போட மாட்டேங்கிறாங்க. ஃபன்னு காமெடின்னு சொல்லிட்டு மொக்க போடுறாங்க. அதெல்லாம் எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரியல. யூடியூப்கானே யூடியூப்பை வந்து இழுத்து மூடிட்டு போடுற அளவுக்கு வீடியோஸ் எல்லாம் போடுறாங்க. ஆனால் அதுக்கு வியூவர்ஸ் அத்தனை பேர் மொக்க மொக்க வியூவர்ஸ் வந்து பார்த்து அண்ணே, அண்ணி, தங்கச்சி, பாப்பா அப்படின்னு அவ்வளோ எமோஷனல் பாண்டிங்கோட வீடியோஸை பார்க்குற ஆள் பார்க்குற அளவுக்கு ஆள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எதை எந்த வீடியோ போட்டாலும் அவங்க தப்பு இல்லை. அவங்களுக்கு காசு வருது, அவங்களுக்கு வேலை வெட்டி வருது. வேலை வெட்டி போவாங்க, சும்மா வீட்லேயே இருந்துட்டு காசு வருது. அப்புறம் காசு நிறைய சேரும்போது திமிரும் வரும். திமிரு வந்துச்சுன்னா அப்புறம் எல்லாம் கெட்ட பழக்கம் எல்லாம் ஆல்ரெடி இருக்குது. பட் அந்த அந்த கெட்ட பழக்கத்தோடய வீடியோ போடுவாங்க. அதனால இந்த இப்போ சின்னஞ்சிறு சமுதாயத்தை பற்றியெல்லாம் அவங்களுக்கெல்லாம் அக்கறையும் இல்லை, கவலையும் கிடையாது. அவன் வீட்டில் குழந்த குட்டியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பெருசாலாம் எடுத்துக்க மாட்டான். அவன் அவன் சந்தோஷம், அவன் அவனுக்கு தேவையான அனுபவம் தான், அவனுக்கு தேவையான சுகம்தான் அவனுக்கு முக்கியம்னு சொல்லி வீடியோ போடுறானுங்க. அவனையெல்லாம் வச்சுட்டு இந்த அது அதுக்கு அவனுங்க தப்பு பண்ணும்போது திட்டுறானுங்க. நல்லா நல்லா அதையெல்லாம் டெ ப்ரைவேட்டாக பண்ணிட்டோ இல்லை டெலீட் பண்ணிட்டோ மறுபடியும் வீடியோ போடுறானுங்க, அப்புறம் போய் கொஞ்சறானுங்க. இதெல்லாம் என்ன கருமம் தான் எனக்கு ஒன்றும் புரியல. எனக்கு பார்க்க பார்க்க கடுப்பாகுது. எனக்கு என்டர்டெயின்மெண்ட் யூடியூப் பார்க்குறது தான், வேறு எதையும் நான் பண்ண மாட்டேன். சும்மா வீடியோஸ் ஏதாச்சும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறது. ஆனால் இந்த மொக்க வீடியோஸ்க்கு இவ்வளோ பேர் எமோஷனலாக பாண்டிங் இருக்கும்போது எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. அது நான் யாரை பற்றி பேசணும்னு எனக்கு தெரியும். நான் இப்போ இந்த என்னோடய சேனல் இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும். மொக்கையான வீடியோஸ்க்கெல்லாம் இவ்வளோ வியூஸ் போகுது. வேறு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு அங்கலாப்பு தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ எமோஷ்னலாக அப்படியே அப்படியே வந்து என்னுடைய பிடிச்சி வச்சுருக்கிறானுங்க. அதில் நிறைய நிறைய காசு வாங்குறாங்க, காசு கிடைக்கிது அவங்களுக்கு. வீடியோ போட்டு வீடியோ வீடியோ மூலியமாகவும் கிடைக்கிது, யூடியூப் மூலியமாகவும் கிடைக்கிது. அதோட ப்ரொமோஷன் வேறு. அது போக வியூவர்ஸ் வந்து பரிதாபப்பட்டு அவன் கஷ்டம்னு சொல்லி வீடியோ போடும்போது இப்போ இப்போ அவனுங்க வியூவர்ஸு பணம் வேறு அனுப்பிச்சி விட்றாங்க ஃப்ரீயாக. இதெல்லாம் நினச்சி பார்த்தா நமக்கு நாமளும் இன்னொரு பக்கம் நான் நாமளும் ஒரு உலகத்தில் ஒரு இந்த உலகத்தில் ஒரு ஒரு சோரமாக வாழ் வாழ்றது வந்து அவமானமாக தான் இருக்குது. என்ன பண்ணி தொலைகிறது, சரிங்களா? சரி பாருங்கள், பாய்.